உச்சிப் பிள்ளையார் கோயில் திருச்சி. உச்சிப்பிள்ளையார் கோவில் இதுவரை திருச்சியில் அதிகம் பார்வையிடப்படும் இடம். அதன் தனித்துவமான கட்டிடக்கலை காரணமாக இது அதன் பெயரை பெற்றது. கோவிலின் கட்டமைப்பை உருவாக்கும் பாரிய கிரானைட் உலகின் பழமையானதாக கருதப்படுகிறது. இமயமலை மலைகளை விட பழமையானது. பக்தர்கள் முன்னூற்று நாற்பத்து நான்கு படிக்கட்டுகளில் ஏறி பிரதான கோயில் பகுதியை வந்தடைகின்றனர். தாயுமானசுவாமி அல்லது சிவபெருமான் மற்றும் பிள்ளையார் அல்லது விநாயகப்பெருமான் கோவிலின் இரண்டு உப பாகங்களாகும். இக்கோயில் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சிவன் கோயிலில் இறைவனின் லிங்க வடிவம் வைக்கப்பட்டுள்ளது. இடம்: உச்சி பிள்ளையார் கோயில், திருச்சிராப்பள்ளி, தமிழ்நாடு. நேரம்: காலை ஆறு முதல் இரவு எட்டு வரை. எப்படி செல்வது? திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீரங்கத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் ராக்ஃபோர்ட் கணேஷ் கோயில் அமைந்துள்ளது. திருச்சி மாவட்ட சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு சாலை நெட்வொர்க் வழியாக நல்ல அணுகலை கொண்டுள்ளது. பார்வையிட சிறந்த நேரம்: ஆண்டு முழுவதும் மற்றும் திருவிழாக்களின் போது.